அனைவருக்கும் உயராய்வு வேல் அலைவரிசையின் அன்பு வணக்கம். இன்றைய தினம் ஒரு மாணவர் நிகழ்ச்சியில் திருவாரூர் திருவிக அரசு கலைக்கல்லூரி வரலாற்றுத் துறையில் இளங்கலை முதலாம் ஆண்டு பயிலும் மாணவர் ப. அருண்குமார் அவர்கள் முத்தமிழ் அறிஞர் கலைஞரின் தமிழ்ப்பணி என்ற தலைப்பில் சிறப்பானதொரு உரை நிகழ்த்தியிருக்கிறார். நீங்களும் கேட்டு மகிழுங்கள், அவருக்கு வாழ்த்துக்களை கூறுங்கள். இதேபோல் தினமொரு மாணவர் நிகழ்ச்சியில் நீங்களும் பங்கேற்க வேண்டுமா? என்னோடு தொடர்பில் வரலாம். நாம் அனைவரும் தமிழால் இணையலாம். உங்களின் நான் முனைவர் சே. அஜிதா, துறைத்தலைவர், தமிழ்துறை, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, நாகப்பட்டினம். நன்றி, வணக்கம்.
இவ்வாய்ப்பினை எனக்கு நல்கிய திருவிக அரசு கலைக்கல்லூரி இளங்கலை வரலாற்றுத்துறையின் பேராசிரியர் ஏ பி பாண்டியன் ஐயா அவர்களுக்கும் மற்றும் பேராசிரியை அஜிதா அவர்களுக்கும் எனது முதற்கண் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அத்துடன் இங்கு கூடியுள்ள அனைத்து ஆன்றோர் சான்றோர் பெருமக்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இன்று பேச வந்துள்ள தலைப்பு தமிழகத்தின் முன்னாள் முதல்வரும் முன்னாள் முதல்வரும் அரசியல் மூத்த தலைவருமான முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் தமிழுக்கு ஆற்றிய அரும் பணிகளை பற்றி தான். அவரை பற்றி பேசுவதற்கு முன் அவர் தமிழுக்கு ஆற்றிய பணிகளுக்கான சான்றுகளை விளக்கி கூறத்தான் இங்கு உங்கள் முன் நான் வந்திருக்கிறேன். தமிழ் மொழிக்கு எத்தனையோ தலைவர்கள் பணியாற்றியிருக்கிறார்கள். அதில் ஆகச்சிறந்த பணியானது முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களது தமிழ் பணியாகும். ஆம், அவர் தமிழ் பணி தமிழ் பணி ஆகச்சிறந்த பணி என்று நான் சொல்வதற்கு காரணம் உண்டு. அவர் தமிழ் மொழிக்கு ஆகச்சிறந்த எத்தனையோ பணிகளை ஆற்றியிருக்கலாம். ஆனால் அவர் எந்தெந்த துறைகளில் தமிழுக்காக பணியாற்றினார் என்பதுதான் இங்கு குறிப்பிடத்தக்க வேண்டியது. அவர் திரைத்துறையில் தமிழ் மக்களுக்காக தமிழ் உரிமைக்காக பேசியது பல உண்டு. அவர் ஆற்றிய பணிகளுக்கு சில சான்றுகளும் நான் தர வந்துள்ளேன். முதலில் அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அவரது சிறு வயதில் அவரது உள்ளூரில் இருக்கும் அரசு பள்ளியில் எட்டாம் வகுப்பு படித்து வந்தார். அந்த காலம் முதல் அவர் தமிழ் பணிக்கு தொண்டாற்ற முடிவு செய்தார். அவர் முதல் முதலில் தமிழ் மொழிக்கு ஆற்றிய தொண்டு என்ன தெரியுமா? அவர் எட்டாம் வகுப்பு படித்து படித்துக் கொண்டிருக்கையில் அவரது பள்ளியில் சொற்பொழிவு நிகழ்வு ஒன்று நடைபெற்றது. அச்சொற்பொழிவு நிகழ்வில் கலந்து கொண்டு தமிழ் மொழியின் சிறப்பை பற்றி நட்பு என்னும் தலைப்பில் பேசி முதல் பரிசு பெற்றார். அன்று துவங்கி தான் மறையும் காலம் வரை தமிழ் மக்களுக்காகவும் தமிழ் மண்ணிற்காகவும் தமிழ் மொழிக்காகவும் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் ஆற்றிய தொண்டுகளும் பணிகளும் ஆகச் சிறந்ததாகும்.
ஆம், அவர் எழுதாத எழுத்துக்கள் இல்லை, அவர் வாசிக்காத வசனங்கள் இல்லை, ஏன் சொல்லாத தமிழ் சொல்லே இல்லை என்ற அளவுக்கு அவர் தமிழுக்கு ஆற்றியிருக்கிறார் பணிகள். பராசக்தி என்னும் படத்தை அவர் எழுதியுள்ள வரிகள் அதற்கு சான்றாகும். முரசொலியில் அவர் எழுதிய எழுத்துக்கள் அதற்கு சான்றாகும். தன் வாழ்நாளில் தமிழ் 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 என்று வாழ்ந்த ஒரு உன்னத மனிதர் என்று ஒருவர் பூமியில் வாழ்ந்தார் என்றால் அது மறைந்த தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் என்றே நான் கூறுவேன். ஆம், பராசக்தி துவங்கி முரசொலி துவங்கி எண்ணற்ற படைப்புகளை அவர் படைத்திருக்கிறார். குறிப்பாக அவரது வாழ்நாளில் அவர் கண்ட வெற்றிகள், தோல்விகள், அரசியல் ஏற்ற தாழ்வுகள் அனைத்தையும் நெஞ்சுக்கு நீதி என்ற புத்தகத்தை ஆறு தொகுதிகளாக ஆறு தொகுப்புகளாக தொகுத்து அவர் எழுதியுள்ள முத்தான எழுத்துக்கள் இன்றும் அவரது வாழ்க்கை வரலாறை நமக்கெல்லாம் பறைசாற்றி கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அவருடைய தமிழ் பணி ஆகச் சிறந்ததாகத்தான் விளங்கிக் கொண்டிருக்கிறது என்பது உண்மையான சான்றான ஒன்றாக நம் முன் நிலைத்து நின்று கொண்டிருக்கிறது. ஆம், தமிழ் என்று சொன்னால் நாம் கலைஞரை மறக்க முடியுமா? கலைஞர் என்று சொன்னால் தமிழை மறக்க முடியுமா? அது ஏன் என்று உங்களுக்கு தெரியுமா? இன்று நாம் தமிழ் மொழி செம்மொழி என்று கர்வத்துடன் சொல்லிக் கொள்வதற்கு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்த பொன்னான தலைவர்தான் நான் இன்று பேசிக் கொண்டிருக்கக்கூடிய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். ஆம், அவருடைய ஆட்சி காலத்தில் இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு செம்மொழி தகுதி தமிழுக்கு வழங்கப்பட்டது. அதற்கு போராடியவர் முத்தமிழறிஞர் கலைஞர் தான். தனது ஆட்சி காலத்தில் தமிழுக்கு எத்தகைய சிறப்பு தெரியுமா செய்திருக்கிறார்? அவருடைய ஆட்சியின் போது தமிழ் மொழியில் எத்தனையோ நூல்கள் இருந்தாலும் திருக்குறளை புனித நூலாக மதித்த அவர் திருக்குறளுக்கு பல செம்மைகளை சேர்த்திருக்கிறார். அதற்கு சான்று அவர் வள்ளுவருக்கு அமைத்த ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது அடி சிலையாகும். அது குமரி கடல் தாண்டி பல தென் வடகோடி தென்கோடி வாழ்கின்ற பல கோடி மக்களின் நெஞ்சிலே இன்றும் நிமிர்ந்து நிற்கிறது என்று சொன்னால் அவர் திருவள்ளுவருக்கு அமைத்த ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது அடி கொண்ட சிலையே ஆகும். அவர் அத்தோடு நிறுத்திக் கொள்ளவில்லை. குறளுக்கு குறளோவியம் தந்தவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். பூம்புகார் போன்ற படங்களில் தமிழுக்கு வரிகள் எழுதினார். அத்தோடும் நிறுத்திக் கொள்ளவில்லை. தான் தமிழ் போற்று தீரும் வரை, தான் உயிர் மறையும் வரை அத்தென்னாட்டு சூரியன் தன் பேனாவில் மையேற்றி எழுதி கொண்டே இருந்தது. அவரது பேனா எப்போதெல்லாம் தலை குனிந்ததோ அப்போதெல்லாம் ஒவ்வொரு தமிழனின் மானம் தலை நிமிர்ந்தது என்பது தமிழ் மக்களின் ஒவ்வொரு நெஞ்சிலும் நிலைத்துக் கொண்டிருக்கக்கூடிய சான்றாகும். அவர் மொழி பற்று தீரா விடை பெற்று மக்களை விட்டு மறைந்தாலும் மக்கள் மனதில் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒப்பற்ற தலைவர் முன்னாள் முதல்வர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களை பற்றி சொல்வதற்கு வார்த்தைகள் உண்டு. ஆனால் வயதுதான் இல்லை, நேரமும் இல்லை என்பதால் அவரது பணிகள் இன்னும் பல்லாயிரம் பலாயிரம் ஆண்டு காலம் தமிழ் மக்கள் உள்ளவரை, தமிழ் மண் உள்ளவரை பேசிப்பட் பேசப்பட்டு கொண்டே இருக்கும் என்பதை கூறி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.